எல்லாம் விதியின் செயல்.
எதற்கெடுத்தாலும் விதி விதி என்று கூறி தப்பித்து விடுகிறீர்கள். கூனி மந்திரை ஸ்ரீராமரை காட்டிற்கு அனுப்ப கைகேயிக்கு யோசனை கூறியது விதி. ஸ்ரீராமர் மனைவியை காட்டிற்கு அனுப்பியது விதி. லக்ஷ்மணன் மனைவியை பிரிந்து ராமருடன் காட்டிற்கு சென்றது விதி. ராமர் வாலியை கொன்றதும் விதி. ராவணன் சீதையை தூக்கி சென்றதும் விதி. இப்பொழுது மனைவி உடன் இல்லாமல் ஸ்ரீராமர் அஸ்வமேத யாகம் செய்கிறார். இதுவும் விதி. இந்த விதிக்கு அளவே இல்லையா?
<laughs> விதிக்கு என்றைக்குமே அளவில்லை செல்வங்களே. ஆனால் நீங்கள் கூறியது முக்காலும் உண்மை.
உங்களுடைய விதியை இப்போது நாங்கள் நிர்ணயிக்கலாமா?
என்ன, என்னுடைய விதியை நீங்கள் நிர்ணயம் செய்கிறீர்களா?
ஆமாம் நாரத மகரிஷியே, கையிலே வில்லம்பு இல்லை. இருந்திருந்தால் உங்கள் விதியை இப்போதே நாங்கள் நிர்ணயம் செய்திருப்போம்.
நாராயண நாராயண, எதுவும் நடக்கலாம், இதுவும் விதிதான்.
லெவன், நாரதர் தப்பிவிட்டார்.
அன்னையே,
அன்னையே,
லவா குசா, என் அன்பு செல்வங்களே, வந்துவிட்டீர்களா? உங்களை பார்த்த பின்புதான் எனது இதய துடிப்பு மீண்டும் செயல்பட ஆரம்பித்தது. அயோத்தியில் அரண்மனைக்கு சென்றீர்களா?
சென்றோம்,
ஸ்ரீராமரை கண்டீர்களா?
அவரையும் கண்டோம்.
அவரிடம் அளவலாவீர்களா? அவர் உங்களிடம் ஆசை கூறினாரா?
கூறினார் அம்மா.
அவர் முன் நமது குருநாதர் படைத்த ஸ்ரீராம காவியத்தை பாடினீர்களா?
பாடினோம்.
அவர் கேட்டாரா?
கேட்டார்.
பரவசம் அடைந்திருப்பாரே.
பாராட்டவும் செய்தார்.
வேறு யார் யாரெல்லாம் கேட்டார்கள்?
அம்மா, அரண்மனையில் உள்ள அனைவரும் கேட்டார்கள். எங்களை பாராட்டி பரிசும் கொடுத்துள்ளார்கள்.
அதை பெற்றுக்கொண்டீர்களா?
தாங்கள் கூறி அனுப்பியபடி அதை வாங்க மறுத்துவிட்டோம்.
எங்களை பெற்ற அன்னையரை எல்லோரும் பாராட்டினார்கள்.
ஸ்ரீராமர் நீங்கள் பாடியதை கேட்டு மனம் பூரித்து போயிருப்பாரே.
உண்மைதான்.
என்ன இது? எதை கேட்டாலும் ஒற்றை வரியில் பதில் கூறுகிறீர்கள். உங்கள் பதிலில் சுவாரஸ்யமே இல்லையே. ஸ்ரீராமரை காண வேண்டும் என்று ஆவலோடு சென்ற உங்கள் இருவரிடமும் அந்த ஆனந்தமே இல்லையே.
அவரை காண சென்றபோது உண்மையில் எங்கள் மனம் மிக்க ஆவலோடுதான் இருந்தது. அவரை கண்டபின், அவர் சீதாமாதாவை பற்றி சொன்ன பின், ஏன் இந்த மனிதரை கண்டோம் என்று மனம் வேதனைப்பட்டதம்மா.
சீதா மாதாவை சிலையாக்கி விட்டார் அம்மா. அந்த மாதரசி உயிரோடு இருக்கும்போதே அந்த பொல்லாத மன்னர் மாதாவை சிலையாக்கி வைத்திருப்பதைக் கண்டு வேதனைப்பட்டு வந்துவிட்டோம் அம்மா.
ஸ்ரீ ராமகாவியத்தை பாடப்போவதில்லை என்று முடிவெடுத்து விட்டோம்.
லவா, குசா, எப்பொழுது வந்தீர்கள்?
வணங்குகிறோம் குருதேவா, இப்பொழுதுதான் வந்தோம்.
வணங்குகிறோம் குருதேவா. அன்னையைக் கண்டு பின் தங்களை காண வரவிருந்தோம்.
மாதா பிதா குரு தெய்வம் என்பதுதானே முறை. அப்படித்தானே நடந்திருக்கிறது? ஆமாம், அயோத்தி சென்று வந்த மகிழ்ச்சி உங்கள் இருவர் முகங்களிலும் தென்படவில்லையே.
குருதேவா, அங்கே நாங்கள் கண்ட காட்சிகள் எங்கள் மனதில் சலனத்தை ஏற்படுத்திவிட்டது.
கண்ட காட்சிகளா? லவா, குசா, கண்களால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பதை அறியாதவர்களா நீங்கள்?
குருதேவா, ஸ்ரீராமர் அயோத்தியில் அஸ்வமேத யாகம் செய்யப் போகிறாராம்.
அறிவேன்,
யாகம் நடத்தும்போது மன்னன் அருகே பட்டத்து மகிழ்ச்சியும் இருக்க வேண்டுமாம், உண்மையா?
முற்றிலும் உண்மை.
ஆனால் யாரோ ஒரு சலவை தொழிலாளியின் பேச்சிற்கு மதிப்பளித்து சீதாமாதாவை காட்டிற்கு அனுப்பிவிட்ட அவர் யாகம் நடத்த தன் அருகே சொர்ணத்தால் செய்த பதுமையை.
அதாவது சீதா மாதாவிற்கு பதில் அவரது உருவச் சிலையை பதுமையாக வைத்து யாகம் செய்ய போகிறாராம்.
அதிலொன்றும் தவறில்லையே, அப்படியும் செய்யலாம்.
குருதேவா, சீதாதேவி இலங்கை போருக்கு பின் அக்னியில் குளித்து தன்னை புனிதமானவள் என்று நிரூபித்துள்ளார். காவியத்தில் அதை சிறப்பாக கூறியுள்ளீர்கள். அதன்பின் ராமேஸ்வரம் வந்து ராவனை கொன்றதால் ஏற்பட்ட பிரம்மஹத்தியை தொலைக்க ஈசனை வணங்க சீதா மாதா கடல் மண்ணால் ஒரு லிங்கம் செய்தார். அப்பொழுதும் அவருடைய புனிதம் வெளிப்பட்டது. பட்டமேற்ற பின் மக்களில் ஒருவர் கூறிய அநாகரிக வார்த்தைக்காக சீதையை காட்டிற்கு அனுப்பிய ராமன் அஸ்வமேத யாகம் நடத்தவே கூடாது.
ஆ
அதையும் மீறி யாகம் செய்ய போகும் ராமன் சீதா மாதாவை சிலையாக்கி விட்டது அவர் செய்த மாபெரும் தவறு.
தவறுகள் செய்வதையே குறிக்கோளாக கொண்ட அந்த ஸ்ரீராமன் பற்றி தாங்கள் எழுதிய ராமகாவியத்தை பாட எங்களுக்கு மனம் ஒப்பவில்லை.
ஆ
அதனால் குருதேவர் எங்களை மன்னிக்க வேண்டும். ஸ்ரீராம காவியத்தை இனிமேல் நாங்கள் பாடப்போவதில்லை.
ஆ
லவா, குசா, உங்கள் இருவரையும் வளர்த்து ஆளாக்கி கலைகள் அனைத்தையும் நீக்கமற கற்றுக் கொடுத்த குருதேவருக்கு நீங்கள் காட்டும் மரியாதை இதுதானா? இப்படி எடுத்தேன் கவிழ்த்தேன் என பேசும் உங்கள் இருவரையும் என் வயிற்றில் சுமந்து பெற்றேனே என்பதற்காக நான் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன்.
அம்மா,
அம்மா,
வேண்டாம், என்னை அப்படி அழைக்காதீர்கள். உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கவில்லை. போங்கள், போய்விடுங்கள்.
மகளே, யாரை போகச் சொல்கிறாய்? யாரை பிடிக்கவில்லை என்று கூறுகிறாய்? குழந்தைகள் பேசிய வார்த்தைகளை விட உனது வார்த்தைகள் எனது செவிகளில் விழுந்தபோது என் மனம் வேதனைப்படுகிறதம்மா.
தந்தையே, தங்கள் காவிய நாயகன் உலகம் போற்றும் உத்தமர் ஸ்ரீராமரை பற்றி அறியாமல் பேசும் இவர்களை.
மகளே, எல்லோரும் எல்லோரையும் பாராட்ட முடியாதம்மா. மனதில் உள்ள வருத்தத்தை மறைக்காமல் பேசும் உன் செல்வங்கள் என் மாணாக்கர்கள் பற்றி நான் பெருமிதம் கொள்கிறேன். அவர்களுக்கு விளங்குமாறு எதையும் கூறினால் அவர்கள் உண்மையை உணருவார்கள். அதை விடுத்து அவர்கள் மீது கோபம் கொள்வது தவறம்மா.
தந்தையே, இன்று நேற்றா இவர்கள் இப்படி பேசுகிறார்கள் என்று விவரம் தெரிந்ததோ அன்றிலிருந்து இப்படித்தானே பேசுகிறார்கள். பல தடவை இவர்களுக்கு புத்தி கூறியாகிவிட்டது. அப்படி இருந்தும் இவர்கள் ஏளனமாகவே பேசுகிறார்கள்.
மகளே, உணர்ச்சி வசப்படுகிறாய். எதுவும் வரம்பு மீறி நடக்கவில்லை. எல்லாம் சரியாகவே நடக்கிறது. கொஞ்சம் பொறுமையாக இரு மகளே. லவா, குசா, என்னோடு வாருங்கள். உங்களுக்கு மேலும் சில விவரங்கள் கூறுகிறேன், வாருங்கள். என் அன்பு செல்வங்களே, நடப்பது யாவும் நம் கையில் இல்லை. ஆண்டவன் நம்மை படைக்கும் போதே நம் தலைவிதி என்ன என்பதை நிர்ணயித்து விடுகிறான். நான் ஆரம்பத்தில் எப்படி இருந்தேன் என்பதை உங்களுக்கு பலமுறை கூறியுள்ளேன். இப்போது மாபெரும் காவியமான ராமகாவியத்தை எழுதியுள்ள இந்த வால்மீகி ஆரம்பத்தில் ஒரு கொள்ளைக்காரனாக வாழ்ந்தான் என்பதை கூறியிருக்கிறேன்.
அறிவோம் குருதேவா.
அப்போதுதானே அந்த வேடன் சப்த ரிஷிகளைக் கண்டு அவர்களிடம் கொள்ளையடிக்க முயன்றான்.
ஆமாம், அவர்கள் நீ கொள்ளையடித்துக் கொண்டு சென்று கொடுக்கும் பொருட்களை பங்கு போட்டுக் கொள்ளும் உன் தாய் தந்தை, மனைவி மக்கள் நீ செய்யும் இந்த பாவத்தில் பங்கெடுத்துக் கொள்வார்களா என்று கேட்க, அதையே தனது உறவுகளிடம் வேடன் கேட்க, அவர்கள் பாவத்தில் பங்கு கொள்ள மறுத்துவிட வேடன் வேதனையோடு ஒரு இடத்தில் சென்று அமர்ந்து விட்டான். அவனைச் சுற்றி புற்று வளர்ந்து விட்டது. அவன் புற்றுக்குள்ளேயே இருந்து விட்டான்.
சப்தரிஷிகள் வந்து புற்றிலிருந்த வேடனுக்கு விடுதலை அளித்தார்கள் அல்லவா?
தெரியுமே, அனைத்தும் அறிவோமே.
புற்றுக்குள் வேடன் இருந்தபோது நடந்தது என்ன தெரியுமா?
இப்போது அதை கூறுங்கள்.
கூறுகிறேன். சிவராத்திரி மகிமையை பற்றி ஒரு மாபெரும் முனிவர் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார். சீடர்கள் மட்டுமல்ல, 4 வானரங்களும் அதை கேட்டுக்கொண்டிருந்தன.
என்ன, குரங்குகளா கேட்டுக்கொண்டிருந்தன? பின்னர்?
சிவராத்திரி மகிமையை கேட்ட சீடர்களில் புலஸ்திய மாமுனிவரும் ஒருவர்.
சிவராத்திரி அன்று புலஸ்திய முனிவர் சிவன் கோயிலுக்குச் சென்று கதவை மூடி தாளிட்டுக் கொண்டு சிவராத்திரி பூஜையை மேற்கொள்ள, அதே நேரம் குரங்குகள் நான்கும் குளித்து முடித்து நெற்றியில் திருநீரிட்டுக் கொண்டு கோவிலுக்கு வந்தன. கதவு மூடியிருப்பது கண்டு கதவை பெயர்த்து எறிந்துவிட்டு கோயிலுக்குள் செல்ல, இவைகளைக் கண்ட புலஸ்திய முனிவர் கோபம் கொண்டு சபித்துவிட, குரங்குகள் அவரிடம், நாங்களும் சிவராத்திரி மகிமையை அறிந்து பூஜை செய்யத்தான் வந்தோம். விவரமறியாமல் சபித்துவிட்ட உங்களுக்கு நாங்களும் சாபமிடுகிறோம். அடுத்த ஜென்மத்தில் எங்கள் இனத்தாலேயே உங்கள் இனம் அழிக்கப்படும் என கூறிவிட்டன. புலஸ்தியர் அடுத்த பிரிவில் ராவணனாக பிறக்க, வானரங்கள் வாலி, சுக்ரீவன், நீலன், அனுமன் ஆகியோராக பிறந்து லங்கேஸ்வரனையும் அவனது பந்துபித்தர்களையும் அழிக்க உதவினார்கள். இதை முன்னரே அறிந்த பிரம்மா தனது மகனான நாரதருக்கு கூறி, இது தேவ ரகசியம், யாரிடம் சொல்லக்கூடாது என உத்தரவு பிறப்பித்துவிட, நாரதரோ அதை வேடன் உள்ளிருந்த புற்றுக்குள் சொல்ல, அதை அறிந்து கொண்டதால்தான் என்னால் ராமகாவியம் எழுத முடிந்தது. இதெல்லாம் விதி, ஆண்டவனால் எழுதப்பட்டது. ராமர் சீதையை கர்ப்பமாக உள்ள பொழுது கானகம் அனுப்ப வேண்டும் என்பது விதி. அதற்கு சலவைத் தொழிலாளி ஒரு காரணமாக்கப்பட்டான். ராமன் கருவியாகிவிட்டான். இதை அறியாமல் நீங்கள் இருவரும் பேசுவது நல்லதல்ல. உண்மை எது என்பதை உணருங்கள். என் ராமகாவியத்தை நீங்கள் இருவரும் பாடியே ஆக வேண்டும் என்பதற்காக இதை நான் கூறவில்லை. பாடுவதும் பாடாததும் உங்கள் விருப்பம். நான் வருகிறேன். நீங்கள் உங்கள் அன்னையை போய் பாருங்கள். வாமகளே, உன் உள்முகத்தில் சொல்லனா துயரம் தெரிகிறது. லவனையும் குசனையும் எண்ணி துன்புற்றுள்ளாயா? அயோத்தியில் லவனும் குசனும் தங்கள் பாடலால் ராஜாங்கம் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் காலம் செய்யும் விளையாட்டு. கவலையை விடு. அவர்கள் வாழ்க்கையில் திசை மாறப்போகிறது.
குருதேவா, எனக்கு ஒரு சந்தேகம். அதை தெளிவு கொள்ளவே நான் உங்களை நாடி வந்தேன்.
என்ன மகளே சந்தேகம்?
குருதேவா, நாடாளும் மன்னன் எந்த ஒரு யாகம் செய்தாலும் அவருடன் பட்ட மகிழ்ச்சி இருக்க வேண்டும் அல்லவா?
நிச்சயமாக மகளே, நீ இதை ஏன் கேட்கிறாய் என்பது எனக்கு புரிகிறது. ராமன் அஸ்வமேத யாகம் செய்யப் போகிறானே, அவனது பட்ட மகிழ்ச்சி நான் இங்கே உள்ளேனே என கேட்க வருகிறாய் இல்லையா? மகளே, நியாயம், தர்மம், அரசியல் போன்றவைக்கு சில வரமுறைகள் உண்டு. அதன்படி ஸ்ரீராமர் அஸ்வமேத யாகம் நடத்த முதலில் மறுத்துவிட்டார். காரணம், நீ அவருடன் இல்லாததே. ஆனால் வசிஷ்டர், சுமந்திரர் போன்றவர்கள், அகத்தியர் போன்ற அறிவுக்களஞ்சியங்கள் அஸ்வமேத யாகம் ராமன் நடத்துவதில் தவறே இல்லை. சீதை போன்றே சொர்ணத்தால் சிலை செய்து அந்த சிலையை தனதருகில் வைத்துக் கொண்டு செய்யலாம் என அறிவுரை கூறியதால் வேறு வழியில்லாத நிலையில் ராமன் அதற்கு சம்மதித்து விட்டான். மகளே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என் ராமன் ஏகபத்தினி விரதன். இன்று வரை எந்த விதத்திலும் அவன் நிம்மதியாக இல்லை. உன்னை அனுப்பிவிட்டதிலிருந்து நடைபணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த அஸ்வமேத யாகம் எல்லோருக்கும் நல்லதொரு திருப்பமாக அமையப்போகிறது என்பது மட்டும் சத்தியமான உண்மை. சீதா மகளே, மனதை அலைபாய விடாமல் நடப்பது நல்லதாக நடக்க நீ வணங்கும் தேவியை வேண்டிக் கொள்ளம்மா.
அதோ பாருங்கள், ஏதோ காட்டு மிருகம் வருகின்றது. அது ஒரு சிங்கம், கழுத்தில் முடி இருக்கின்றது.
அது சிங்கம் இல்லை, காட்டெருமை. அது கூட உனக்கு தெரியவில்லை.
நண்பர்களே, உளராதீர்கள், எங்கே வருகிறது?
அதோ.
நண்பர்களே, இது குதிரை, சாதுவான மிருகம். மனிதர்களை சுமந்து கொண்டு வெகு தூரம் ஓடும் வளர்ப்பு பிராணி. அரசர்கள், அரசவையில் உள்ள முக்கியஸ்தர்கள் இதன் மேல்தான் பயணம் செய்வார்கள். ஆனால் அலங்கரிக்கப்பட்ட இந்த குதிரை தனியாக வந்துள்ளதே. வாருங்கள், அருகில் சென்று பார்ப்போம்.
வேண்டாம், அதன் அருகில் சென்றால் அது நம்மை கடித்துவிடும்.
பயப்படாமல் இருங்கள், நான் சென்று அதை பிடித்து வருகிறேன்.
ஏய், குதிரையை குசன் பிடித்து விட்டான்.
குதிரையை விட்டான்.
அயோத்தி சக்கரவர்த்தி ஸ்ரீராமர் நடத்தும் அஸ்வமேத யாக குதிரை இது. தனது பெருமையை உலகோர் உணர அனுப்பப்படும் இக்குதிரையை யாரும் தடுத்து நிறுத்தக்கூடாது. அப்படி எவரேனும் நிறுத்தினால் அவர் மீது ஸ்ரீராமர் படைகள் படையெடுத்து அவர்களை முறியடிக்கும் என்பதை அறிக. யாரும் தடுத்து நிறுத்தக்கூடாது. அப்படி எவரேனும் நிறுத்தினால் அவர் மீது ஸ்ரீராமர் படைகள் படையெடுத்து அவர்களை முறியடிக்கும் என்பதை அறிக. ஏய் குசா, குதிரையை கட்டிவிட்டாயா? ஆம்.
வீரங்கா, நமது அஸ்வமேத யாக குதிரை யாரோ இங்கு கட்டி போட்டுள்ளார்கள்.
ஆமாம்
ஆம், ஆனால் இங்கு யாரையும் காணவில்லையே.
ஆமாம் மார்த்தாண்டா, இதை உடனே சென்று நாம் அரண்மனைக்கு தெரிவிக்க வேண்டும்.
அதற்கு முன் இந்த குதிரையை யார் இங்கே கட்டி போட்டதுன்னு தெரிய வேண்டும். சிறுவர்களே, நீங்கள் யார்?
நாங்கள் காட்டில் வாழும் முனிக்குமாரர்கள்.
நீங்கள் தான் இந்த குதிரையை கட்டி போட்டீர்களா?
ஆம்.
சிறுவர்களே, இது அயோத்தி மாமன்னர் ஸ்ரீராம பிராணனின் அஸ்வமேத யாக குதிரை. இதை கட்டுவது தவறு. உடனே இதை அவிழ்த்து விடுங்கள்.
வீரர்களே, விவரம் அறிந்துதான் கட்டி வைத்துள்ளோம். இதை மீட்க யார் வந்தாலும் அவர்களுடன் போர் புரியவும் தயாராக உள்ளோம்.
வேண்டாம் முனிக்குமாரா, இது அரசாங்க எதிர்ப்பாகிவிடும்.
காவலர்களே, குதிரையை விடுவிக்க முடியாது. உங்கள் அரசரிடம் சென்று கூறுங்கள்.
பாலகா, பயமறியாது பேசுகிறாய். படைகள் வந்தால் என்னாகும் தெரியுமா?
காவலர்களே, வரட்டும், பார்க்கலாம். நீங்கள் போகலாம்.
ஏய் குசா, படைகள் வரப்போகின்றது, மாளப் போகிறோம்.
நாம் மாள்வதும் வீழ்வதும் நம் கையில் இல்லை. வரட்டும். நீங்கள் கவனமாக குதிரையை பார்த்துக் கொள்ளுங்கள்.
பிரபு, வணங்குகிறேன். தங்களால் அனுப்பப்பட்ட அசுவமேத யாக குதிரையை சில முனிக்குமாரர்கள் கட்டி வைத்துள்ளார்கள். நாங்கள் எவ்வளவோ கூறியும் அவிழ்த்துவிட மறுக்கிறார்கள். இளையவர் சத்ருக்கணனுக்கு இந்த செய்தியை கூறிவிட்டோம். அவர் முனிக்குமாரர்களை சந்திக்க சென்றுள்ளார். தங்களிடம் விவரம் கூறச் சொன்னார்.
குழந்தைகளே, நீங்கள் யார்? என்னை ஏன் தடுக்கிறீர்கள்? விலகுங்கள்.
நீங்கள் யார்? எங்கிருந்து வருகிறீர்கள்? எதற்காக வந்துள்ளீர்கள்?
அயோத்தி மாமன்னர் ஸ்ரீராமரின் தம்பி. என் பெயர் சத்ருகணன். என் அண்ணாவால் நடத்தப்படும் அசுவமேத யாக குதிரையை இங்கு யாரோ பிடித்து கட்டியுள்ளார்களாம்.
ஆமாம், நாங்கள்தான் பிடித்து கட்டி வைத்துள்ளோம்.
உன் முகத்தை பார்த்தால் <laughs> வேண்டாம் குழந்தை, குதிரையை விட்டுவிடு.
நாங்கள்தான் பிடித்து கட்டி வைத்துள்ளோம்.
குழந்தைகளே, விளையாட்டாக நீங்கள் செய்துள்ள அந்த செயல் நல்லதல்ல. குதிரையை அவிழ்த்து விடுங்கள். உங்கள் செயலை நான் மன்னித்து விடுகிறேன்.
நீங்கள் யார் எங்களை மன்னிப்பதற்கு? குற்றம் ஏதும் செய்யாத எங்களை மன்னிக்கிறாராம். தாங்கள் யார்? இங்க வந்த நோக்கம்?
குழந்தாய், உன் பெயர் என்ன? நீ எங்கு இருக்கிறாய்? உன் தாய் தந்தையர் யார்?
நான் கேட்ட கேள்விக்கு தாங்கள் பதில் கூறவில்லையே.
நான் அயோத்தி மாமன்னர் ஸ்ரீ ராமபிரபுவின் இளைய தம்பி. என் பெயர் சத்துருக்கணன். இங்குள்ள யாரோ ஸ்ரீராமர் நடத்தும் அசுவமேத யாக குதிரையை பிடித்து கட்டியுள்ளார்களாம்.
யாரோ அல்ல, நான் தான் கட்டினேன்.
தவறு குழந்தாய், உனக்கு விளையாட வேறு குட்டி குதிரையை தர சொல்லுகிறேன். இந்த குதிரையை அவிழ்த்துவிடு.
ஏன்?
இந்த குதிரை ஸ்ரீராமரின் வீரத்திற்கு சான்று. அதனால்
பட்டயத்தில் படித்தேன், அதனால் தடுத்தேன். அந்த ஸ்ரீராமர் வந்து என்னுடன் போர் புரிந்து குதிரையை மீட்டுச் செல்லட்டும். நீங்கள் போய் வாருங்கள்.
வயதுக்கு மீறிய வார்த்தைகள். ஸ்ரீராமரை யார் என்று நினைத்தாய்? 10 தலைகள் கொண்ட மாவீரன், ராவணனையே கொன்று வென்றவர்.
இருக்கட்டுமே, என்னுடன் வந்து மோதி என்னை வென்று குதிரையை கொண்டு செல்லட்டும்.
அறியாத குழந்தை, தெரியாமல் பேசுகிறாய். போ, போய் குதிரையை அவிழ்த்து அனுப்பு.
ஸ்ரீராமரின் தம்பியே, என்னை அறியாத குழந்தை பாலகன் என்றெல்லாம் கூறும் நீவீர் என்னுடன் போர் செய்து முடிந்தால் குதிரையை அவிழ்த்து செல்லுங்கள்.
பாலகனே, என் கோபத்துக்கு ஆளாகாமல் நான் சொன்னபடி நடந்து கொள்.
நான் முடிவாக கூறுகிறேன், குதிரையை விட முடியாது. போருக்கு தயாராகுங்கள்.
அயோத்தியை ஆண்டு வந்தான் தசரதராஜன். தன் அன்பு மக்கள் அனைவரையும் மதிக்கின்ற நேசன். எல்லாம் இருந்தும் மன்னருக்கு நிம்மதி இல்லை. இவர் மனைவியர்கள் மூவருக்கும் குழந்தைகள் இல்லை. குருதேவர் அறிவுரைப்படி புத்திர காமேஷ்டி யாகம் செய்தார் தசரத மன்னர். பிள்ளையில்லா மாளிகையில் பிள்ளைகள் பிறந்தார். எல்லையில்லா சந்தோஷத்தில் மக்கள் மகிழ்ந்தார். குருகுலத்தில் வேத பாடம் வில்வித்தை கற்றார். வித்தை முடிந்து அயோத்திக்கே நால்வரும் வந்தார்.